தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் குறைநிரப்பு பிரேரணை எதிர்வரும் மாதம் சமர்ப்பிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரச சேவையாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்துள்ளார். அத்துடன் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என்றும் வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாடு ஒப்பந்தம் சனிக்கிழமை 23ஆம் தேதி கைச்சாத்திடப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். இருதரப்பு கடன் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பிரதான கடன் வழங்குனர் நாடுகளுடன் பிரத்யேக ஒப்பந்தம் வெகு விரைவில் கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை இந்த ஆண்டுக்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம் என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா கருத்திட்டத்துக்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும். சிறந்த மாற்றத்துக்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவது போன்று சமூக கட்டமைப்பும் மாற்றம் பெற வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தம்மீது அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்துள்ள அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேர்தலில் ஆதரவளித்த ஆதரவளிக்காத அனைவரையும் இலங்கை பிரஜைகள் என்றே நான் கருதுவேன் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. என் நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். இலங்கையொரு ஜனநாயக நாடு என்ற வகையில் தனியொரு கட்சி நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது என்றும் கூறியுள்ளார். எனவே அனைத்து பிரஜைகளின் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கும் தாம் கடமைப்பட்டிருப்பதாகவும் அதற்கு பொறுப்பு கூறுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த தருணத்திலிருந்து ஜனாதிபதி என்ற வகையில் மக்களின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் எனவும் இனவாத அரசியலுக்கு மீண்டும் எமது நாட்டில் இடமில்லை எனவும் இதன்போது ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மக்களால் வெறுக்கப்படும் நாடாளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் நாடாளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும் என்றும் இந்த நாடாளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்துக்கு அடிபணிய வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 10வது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக சப்புமல் ரங்வல்ல நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பிரதி சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவராக ஹெமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆளுங்கட்சி பிரதம கொறடாவாக நலிந்த ஜயதிசவும் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாசாவும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.